Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் லெவன் கார்பனும் அதன் சேர்மங்களும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ எந்த ஆன்சர் வந்து இதில் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணி எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஒன், வினை செயல் தொகுதி ஓஹெச் ஆல்கஹால். வினை செயல் தொகுதி ஓஹெச் ஆல்கஹால். செகண்ட் ஒன், பல்லின வளைய சேர்மங்கள் பியூரான். பல்லின வளைய சேர்மங்கள் பியூரான். நிறைவுறா சேர்மங்கள் ஈத்தீன். நிறைவுறா சேர்மங்கள் ஈத்தீன். ஃபோர்த் ஒன், soap potassium stearate. Soap potassium stearate. Fifth one, carbo வளைய சேர்மங்கள் பென்சின். கார்போ வளைய சேர்மங்கள் பென்சின். ஒன்ஸ் அகைன் கொஸ்டின் ஆன்சரை ரீட் பண்ணுறேன். வினை செயல் தொகுதி ஓஹெச் ஆல்கஹால். பல்லின வளைய சேர்மங்கள் பியூரான். நிறைவுறா சேர்மங்கள் ஈத்தீன். சோப்பு பொட்டாசியம் ஸ்டிரேட். கார்போ வளைய சேர்மங்கள் பென்சின். இதோட யூனிட் லெவனில் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் லெவனில் உள்ள கூற்றும் காரணமும், அது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.